நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பிராட்வேல இருக்கு. ஹைகோர்ட் ஆப்போசிட்ல ஒய்எம்சிஏ பில்டிங் இருக்கும். ராமகிருஷ்ணா லஞ்ச் ஹோம்க்கு பக்கத்து ஸ்ட்ரீட் உள்ள வரணும், பிரான்சிஸ் Joseph street.
Okay
பிரகாசம் சாலை வழியா வந்தீங்கன்னா ஏர்டெல் ஷோரூம் இருக்கும். ஏர்டெல் ஷோரூம் பில்டிங்லேயே பேக் சைடு வரும் ஷாப். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா இதுவும் ஃபுல் Flexible frame தான்.
ஓகே flexible.
ஸோ இது ஆமா ஃபுல்லா Flexible frame தான்.
Oh okay
இது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ் வரும்.
twenty nine ருபீஸா?
ஆமா, நம்ம ஷாப்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பவர் கிளாஸஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மாடல்ஸ் இருக்கு. எல்லாம் Contact Lens ஆஃபர் இருக்கு சொன்னேன் இல்லையா, சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
ஆமாம்.
Nine ninety M R P, four fifty வரும் நம்ம காஸ்டிங். சிங்கிள் பேரும் கொடுக்குறோம், அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
Okay, hundred rupees.
Normal லென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் வந்து உள்ள இருக்கும். ஸோ இது கிளாஸுக்குள்ள வந்து உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ட் தெரியுதா, லைட்டு?
Okay ஆ ஓகே. ஆமாம் தெரியுது. ஆமாம்.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ரிஃப்ளெக்ட் வராது.
ஓ சுத்தமாக இல்லை.
ஸோ ஃபுல்லாவே பிளாக் ஆயிடும்.
என்ன ஷேப்ல கொடுக்குறோமோ அந்த ஷேப்ல கரெக்டாக நம்மளுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா எக்ஸாக்டா கட் ஆகி வந்துடும், அது ஃபிட் ஆயிடும். ஸோ இப்போ அது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா பிராட்வேல பார்த்தீங்கன்னா Green opticals ஒரு ட்ரெண்டிங்கான ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். kannadi market இது ஃபுல்லாவே. ஸோ அங்கே வந்து நம்ம கிரீன் ஆப்டிகல்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ மெயினாக நான் வந்த காரணம் என்னன்னா, நான் வந்து பவர் கிளாஸ் வந்து யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது, செக் பண்ணி ஒன் இயர் ஆகுது. இப்போ வந்து நியூ கிளாஸஸ் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். அப்படியே என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு அதெல்லாம் நம்ம மக்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ green opticals பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பெஸ்ட்டாக ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆஃபர்ஸும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மார்க்கெட்ல வந்து நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணிட்டு கூட இங்க வாங்க, இங்க கொடுக்குற ப்ரைஸ் வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் முன்னாடி வந்து இங்க வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இப்போ வந்து இந்த வீடியோல நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Flexible Frames எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நீங்க லென்ஸ் வாங்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்க அந்த ஃப்ரேம் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு அந்த ஃப்ரேம்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. Flexible ஃப்ரேம் எங்கேயுமே உங்களுக்கு அது கிடைக்காது. அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கும் நிறைய வெரைட்டிஸ் வந்து ஃப்ரேம்ஸ்ல வச்சிருக்காங்க. நார்மலா கிட்ஸுக்கு வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கும். இங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து கிட்ஸ்ல உங்களுக்கு வச்சிருக்காங்க. ப்ளூ கட் லென்சஸ் வச்சிருக்காங்க. லென்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் பிப்டில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா ப்ளூ கட் லென்ஸோட ஃப்ரேம் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து கிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைல் தான், மொபைல் யூஸ் பண்றாங்க. அதனால கண்ணுக்கு வந்து நிறைய அஃபெக்ஷன் இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளூ கட் லென்ஸ் வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அது கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அது வந்து நீங்க வித் ஃப்ரேமோட நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பிராண்டட் லென்ஸ், பிராண்டட் ஃப்ரேம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுலயும் நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஃப்ரேம்ஸ்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட், டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்றாங்க. லென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பிராண்டட்ல நீங்க ஃப்ரேம் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதே வர்த்துள்ள பிரைஸுக்கு வந்து நீங்க பிராண்டட் லென்ஸ் வந்து காம்ப்ளிமெண்டா ஃப்ரீயா நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆஃபர்ஸ் வந்து கிரீன் ஆப்டிகல்ஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோல வந்து நான் வந்து ஐ செக்அப் பண்ணிட்டு நான் வந்து பர்சனலா ஃப்ரேமு லென்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அது எப்படி இருக்கு, அதோட ஒர்க் எப்படி இருக்கு எல்லாமே இந்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ரேம் லென்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் இந்த வீடியோல நீங்க தெளிவா பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், செம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் மேடம், வணக்கம் மேடம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க மேடம்?
நல்லா இருக்கோங்க.
ஓகே, ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் கரெக்டாக சொல்லுங்க.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பிராட்வேல இருக்கு.
Okay.
So high court ஆப்போசிட்ல ஒய்எம்சிஏ பில்டிங் இருக்கும். ராமகிருஷ்ணா லஞ்ச் ஹோம்க்கு பக்கத்து ஸ்ட்ரீட் உள்ள வரணும், Francis Joseph street.
okay okay
Towards வந்து பிரகாசம் சாலை வழியா வந்தீங்கன்னா ஏர்டெல் ஷோரூம் இருக்கும். ஏர்டெல் ஷோரூம் பில்டிங்லேயே பேக் சைடு வரும் shop.
Okay so madam, இப்போ நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் மேடம்.
ஆமா,
ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பா.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க மேடம். இந்த தடவை ஆஃபர்ஸ் என்ன மேடம்? லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி கொடுக்குறீங்களா இல்லை வேற ஏதாவது புது ஆஃபர்ஸ்?
இல்ல, இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்குறோம்.
ம்
ஸோ இது பாத்தீங்கன்னா இதுவும் ஃபுல் Flexible ஃப்ரேம் தான்.
ஓகே, Flexible.
ஸோ இது ஆமா ஃபுல்லா Flexible ஃப்ரேம் தான்.
ஓ ஓகே,
இது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸ் வரும்.
டுவெண்ட்டி நைன் ருபீஸா?
ஆமா, இது வந்து வெறும் ஃப்ரேம் மட்டும் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ஓ, அவ்வளோ கம்மியாக இருக்கு. ஃப்ரேம் மட்டும்.
ஆமா, ஸோ நம்ம கிளாஸ் எடுத்தாதான் ஃப்ரேம் அப்படி கிடையாது.
ஓகே, ஆ
நீங்க உங்களுக்கு ஃப்ரேம் மட்டும் வேணும்னாலும் நீங்க ஃப்ரேம் மட்டும் கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே,
கிளாஸஸ் இப்போ உங்க ஃப்ரேம்ல கிளாஸஸ் பண்ணணும்னாலும் நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணிடலாம்.
நம்ம ஷாப்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பவர் கிளாஸஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
பவர் கிளாஸஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான்.
ஆமா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான்.
ஓகே
ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ரெடி ஆயிடும். ஐ டெஸ்டிங் இங்கேயே இருக்கு. ஐ டெஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து கிளாஸஸ் ரெடி ஆயிடும்.
ஓகே Okay okay
so frames model பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ம் ஓகே,
ஸோ இப்போ இந்த மாதிரி பேட்டர்ன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மாடல்ஸ் இருக்கு.
டுவெண்ட்டி மாடல்ஸு.
ஆமா, ஸோ இந்த மாதிரி ரவுண்டு, ஸ்கொயரு எல்லாமே.
ம் ஓகே,
ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இதுவும் Flexible ஃப்ரேம் தான், ஃபுல்லாவே ஃப்ளெக்ஸ் ஆகும்.
Flexible. ஓகே, ஆ
ஸோ இந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் இருக்கு.
ஓகே,
இது வந்து நைன்டி நைன் ருபீஸ் வரும்.
நைன்டி நைன். ஓகே.
ஆமா, ஸோ அதுலயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு, ஷேப்ஸ் இருக்கு.
ம் So shapes, colours.
So இது பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் மாடல்ல இந்த மாதிரியும் இருக்கு ஃப்ரேம்ஸ்.
okay. ம் ஆ ஆமாம் மேடம், இதை நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா, இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும்.
த்ரீ ஃபிஃப்டி.
ஆமா, ஸோ இந்த மாதிரி.
ஓ, சொல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸு.
ஆமா, எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும்.
ம்
ஸோ இது பாருங்க, சீ கிரீன்.
ஓகே, நல்லா இருக்கு.
ஸோ இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெட்டல்லும் இருக்கு.
ஓகே, மெட்டல். ஓ,
இந்த மாதிரி மெட்டல், இந்த மாதிரி மெட்டல்ல பாத்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு நாலு குவாலிட்டி இருக்கு.
நாலு குவாலிட்டி.
ஆமா, ஃபோர் ஃபிஃப்டில இருக்கு, எயிட் ஹண்ட்ரட்ல இருக்கு.
ஆ okay okay
அதே பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்கு.
ஓகே,
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மாடல்ல பாத்தீங்கன்னா கிளிப் ஆன் வரும்.
clip on. Okay.
So அது அந்த மாதிரியும் இருக்கு.
ம் ஓகே
ஸோ இந்த மாதிரி. ஸோ அதே ஃபைபர் டைப்ல இப்போ ட்ரெண்டிங் மாடல்ஸ் இந்த மாதிரி திக்கா போடுறது.
ஓகே ம்
டிரான்ஸ்பரண்ட் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, நிறைய ஷேப்ஸ் இருக்கு இதுலயும். இந்த மாதிரி ஷேப்பு, ஸோ இந்த மாதிரி ஷேப்ஸ், இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாமே இருக்கு.
ம் ஓகே மேடம், இப்போ கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ வச்சிருக்கீங்க மேடம்.
ம்
இப்போ கஸ்டமர்ஸ் வந்தோன்னே எப்படி நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுவீங்க? அவங்க பட்ஜெட் கேட்பீங்களா இல்லை எப்படி மேடம்?
ஆமா, இப்போ கஸ்டமர் பட்ஜெட் எப்படி சொல்றாங்களோ அதுக்கேத்த மாதிரி அங்க வந்து டிஸ்பிளே இருக்கு நம்மளது.
ம் okay
hundred to eight ஹண்ட்ரட்குள்ள உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கு.
ஓகே
ஸோ பேலன்ஸ் உங்களுக்கு அதுல டிசைன் பிடிக்கல அப்படின்னா டிசைன் நீங்க கேட்டீங்கன்னா பர்டிகுலரா எனக்கு இந்த மாடல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பாக்ஸஸ்ல எடுத்து காட்டுவாங்க மாடல்ஸ்.
ஓகே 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 ஆமாம்.
மாடல்ஸ் நிறைய இருக்கு. இல்ல பர்டிகுலரா எனக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னா நம்ம அந்த மாடலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ சென்னைனா டைரெக்டாக வந்துருவாங்க மேடம். இப்போ சென்னை ஆமாம்.
ஆமா, இப்போ நீங்க ஆன்லைன்ல ஒரு மாடல் பாக்குறீங்க, எனக்கு இந்த மாடல் தான் பர்டிகுலரா வேணும்னா நீங்க வந்து மொபைல் காட்டுனீங்கன்னா அந்த மாடல்ல எங்க கிட்ட என்ன ஸ்டாக் இருக்கோ அதை வந்து சிமிலரா என்ன இருக்கோ அதை காட்டிடுவாங்க.
ஆ ஓகே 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 இப்போ ஆன்லைன் டெலிவரி அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா madam?
ஸோ ஆமா, ஆன்லைன் டெலிவரியும் பண்றோம். நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணலாம்.
Okay
உங்க பிரிஸ்கிரிப்ஷன் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா லென்ஸோட பிரைசஸ் சொல்லிடுவோம்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரேம் மாடல்ஸ் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிடுவோம். நீங்க எது வேணுமோ செலக்ட் பண்றீங்களோ உங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
okay courier வந்து எல்லா இடத்துக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க.
கொரியர், ஆமா, எல்லா இடத்தும் ஆல் ஓவர் நம்ம வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ இது தவிர்த்து வேறு என்னென்ன மேடம் ஆஃபர்ஸ்?
இதே மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ப்ளூ பிளாக் லென்ஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு.
ஃபோர் ஹண்ட்ரட். ஆ
ஆமா, ஸோ ப்ளூ பிளாக் லென்ஸ் இருக்கு, எல்லாமே ப்ரோக்ரெசிவ் லென்ஸ் இருக்கு, எல்லாமே நம்ம பண்றோம்.
ம்
கான்டாக்ட் லென்சஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
கான்டாக்ட் லென்சஸும் அதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன மேடம் இருக்கும்?
ஆமா, Contact Lens பாத்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி டிஸ்போசபிள் வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும்.
Okay, thousand rupees monthly ம்
ஆமா, கலர் லென்ஸும் இருக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து contact lens, colour lens one day without power use பண்றோம் இல்லையா, அது அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம் ம் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே.
அது வந்து சிக்ஸ் பேர் வரும் ஒரு பாக்ஸ்.
ம்
அந்த பாக்ஸ் செட் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஆமா
ஸோ இது தவிர்த்து பிராண்டட் எல்லாம் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிராண்டட் ஃப்ரேம்ஸு.
ஆமா, பிராண்டட் ஃப்ரேம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு, பிராண்டட் லென்சஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ லென்சஸ் இருக்கு.
ஆமா, பிராண்டட் லென்சஸ்ல பாத்தீங்கன்னா அப் டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி பிராண்டட் ஃப்ரேம்ஸ்ல பாத்தீங்கன்னா twenty to twenty five percent up to discount கொடுத்துட்டு இருக்கோம்.
டிஸ்கவுண்ட் பண்ணுறீங்க.
ஆமா, so based on brand வந்து டிஸ்கவுண்ட் வேரி ஆகும்.
okay ஓகே சார், அது என்னென்ன இருக்குது பார்த்தலாமா மேடம்?
நம்ம அதுவும் பார்த்துடலாம். நம்ம கிட்ட கிளிப் ஆன் ஃப்ரேம்ஸும் இருக்கு. அது வந்து ஃபாஸ்ட் மூவிங், அது எப்பவுமே மூவ் ஆகுற.
ம் ம்
அதுலயும் நிறைய மாடல்ஸ் இருக்கு, மெட்டல்லையும் இருக்கு, ஃபைபர்லயும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே
அதுவும் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
கிட்ஸுக்கும் வந்து இருக்கு நிறைய மாடல்ஸ்.
ஓகே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பவர் கிளாஸும் பண்ணலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல இப்போ மொபைல் பசங்க அதிகமா மொபைல் யூஸ் பண்றாங்க இல்லையா, சோ அவங்களுக்கு வந்து பவர் வராம இருக்கிறதுக்கு வந்து நம்ம ப்ளூ பிளாக் கிளாஸஸ் பண்ணலாம்.
ஓகே, கிட்ஸுக்கு.
ஸோ அண்ட் ஆமா, கிட்ஸுக்கு அது வந்து உங்களுக்கு ஃப்ரேமோட ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம்
இந்த மாதிரி நீங்க கிட்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா வித் ஃப்ரேமோட ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஃபோர் ஹண்ட்ரட். ம் ஓகே.
ஸோ கிட்ஸுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ்,
ஓகே. ம் okay.
side transparent, pink colour இருக்கு.
ம் பிங்க்கு. ம்
ஸோ ஷேப்ஸும் இதுலயும் நிறைய ஷேப்ஸ் இருக்குங்க கிட்ஸுக்கு.
ஓகே, ஷேப்ஸ் இருக்கு. ஓகே
ஆமா, இப்போ கிட்ஸுக்கு பவர் கிளாஸ் பாத்தீங்கன்னா ரெகுலரா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, ஸ்கொயர் ஷேப் அந்த மாதிரி. ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் பார் கூட கிடைக்கும் கிட்ஸுக்கு.
ஓகே ஓகே. ஓ, டபுள் பார் கூட இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி மாடல் டபுள் பாரு.
ஓகே. ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏவியேட்டரு.
ம்
ஸோ இந்த மாதிரி ஹெக்ஸிகன் ஷேப்பு.
ஓ, ஷேப்ஸே நிறைய இருக்கு.
ஷேப்ஸ் வந்து கிட்ஸுக்கு நிறைய இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஹெக்ஸிகன் ஷேப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ம் ஓகே
ஸோ இது வந்து அசிட்டேட் ஃப்ரேம் இந்த மாதிரியும் இருக்கு.
ஓகே. ம் ஓகே.
இதெல்லாம் நல்ல லைஃப் வரும். ஸோ கலர் வேரியன்ட் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். கிட்ஸுக்கும் வந்து நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு தான் வந்து மாடல்ஸ் இருக்கும், கிட்ஸுக்கு வந்து இருக்காது.
ஆமாம்
ஸோ நம்ம கிட்ட கிட்ஸுக்கும் இருக்கு மாடல்ஸ், பெரியவங்களுக்கும் இருக்கு.
ஆமாம். ஓகே
ஸோ எல்லாருக்குமே எல்லா மாடல்ஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே.
ஸோ அதே மாதிரி மெட்டல் ஃப்ரேம் இருக்கு, ரிம்லெஸ் ஃப்ரேம்ஸும் இருக்கு.
ம் ஓகே.
அந்த ரிம் இல்லாம பிளைனா வரும் இல்லையா, லைட் வெயிட்டா, அந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
ஸோ அதுவும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்அப்பா இருக்கும் இதுல ஃப்ரேம்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டு எயிட் ஹண்ட்ரட்குள்ள இதுக்குள்ள ஃப்ரேம்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அதே மாதிரி நம்ம பிராண்டடும் பார்த்துடலாம். ஸோ இப்போ பிராண்ட்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே.
ஸோ இதுல வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
ம்
இப்போ நீங்க இந்த ஃப்ரேம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃப்ரேம் வந்து எம்ஆர்பி பிரைசிங்க்கு நீங்க வந்து பே பண்ணீங்க அப்படின்னா சேம் பிரைசிங் லென்ஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்துடும்.
ஓகே ஓகே. ஓ, ஃப்ரேம் எடுத்தா லென்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆ லென்ஸ் ஃப்ரீ.
ஓ,
இப்போ இது ஃப்ரேம் வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படின்னா அந்த Four thousand worth உள்ள லென்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்துடும்.
okay. Super super.
So either இந்த ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
Okay
இல்ல அப்படின்னா இப்போ இந்த ஃப்ரேம்ல வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே
ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரேம்ல லென்ஸ்ல ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எடுத்துக்கலாம்.
okay okay.
இல்ல எனக்கு பிராண்டட் லென்ஸ் வேண்டாம், எனக்கு வந்து நார்மல் பிராண்டே போதும் அப்படின்னா நீங்க டிஸ்கவுண்ட் எடுத்துட்டு அந்த லென்ஸை நீங்க பண்ணிக்கலாம்.
ம் ம் Okay. So variety options இருக்கு.
so option ஆமா, நீங்க உங்களுக்கு எது உங்களுக்கு பெட்டரா இருக்கோ அந்த ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த சாய்ஸ் கஸ்டமருக்கே கொடுத்துட்றீங்க.
ஆமா, நீங்க இதுதான் பண்ணணும் இல்ல, உங்களோட சாய்ஸ்.
சூப்பர்.
ரெண்டுமே நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பெட்டரா இருக்கோ நீங்க அதை எடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
பிராண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லியான், மியாமா, பர்க், ஓகு, ஓக்லே, ரேபேன் இந்த மாதிரி எல்லா பிராண்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து எல்லா இதுலயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு.
ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே.
ஆமா,
ஃப்ரேம் வந்து எந்த பிராண்டில் நம்ம எடுக்கிறோமோ அந்த எம்ஆர்பி என்ன இருக்கோ அது சேம் லென்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
இல்ல லென்ஸ் வந்து பிராண்டட் லென்ஸ் வரும்.
Branded lens. Okay.
ஆமா, சோ சேம் பிராண்ட்ல லென்ஸ் வராது.
ம் Okay, branded lens.
ஆமா, பிராண்டட் லென்ஸ் உங்களுக்கு வந்து same MRP same worth.
But worth பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குமா madam?
ஆமா.
Okay okay
so இல்ல எனக்கு வந்து பர்டிகுலரா இந்த பிராண்ட் தான் வேணும்னா நீங்க ஆஃபர் எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி percent வரைக்கும் லென்ஸ்ல டிஸ்கவுண்ட் இருக்கு.
okay ஓகே.
ஸோ ஃப்ரேம்ல வந்து up to twenty five percent வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் நம்ம.
இது பண்ணுறீங்க. ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க
இப்போ லென்ஸ் வந்து நார்மல் லென்ஸ் வேணும்னா
நார்மல் லென்ஸ் வேணும்னா நார்மல் லென்ஸும் நம்ம பண்றோம். இப்போ ப்ளூ பிளாக் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay
so based on power வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வேரி ஆகும். ஸோ பவருக்கு ஏற்ற மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும்.
okay okay
so normal lens இப்போ பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
ம் ம் ம்
ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் ப்ரை பவர் வந்து வேரி ஆகும்.
ஓகே.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ப்ரொக்ரெசிவ் லென்ஸ் கொடுங்கன்னா கொடுக்க முடியாது. அது சிங்கிள் விஷன் தான் அந்த காஸ்டிங் வரும்.
கண்டிப்பாக. Okay okay.
So video மட்டும் கிளியரா பாருங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ப்ரொக்ரெசிவ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுங்கன்னா பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ அதோட காஸ்டிங் என்னவோ வரும். நீங்க டவுட் இருந்ததுன்னா உங்க பிரிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுங்க.
ஓகே.
பிரைஸ் வந்து நாங்க சொல்லிடுவோம் வாட்ஸ்அப்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க அதுக்கப்புறம் கூட வந்து கூட பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ நீங்க கம்பேர் பண்ணிட்டு கூட வரலாம். பக்கத்துல இருக்கிற ஷாப்ஸ்ல நீங்க கம்பேர் பண்ணிட்டு லாஸ்டா green opticals வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸா கிடைக்கும்.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் ஃப்ரேம்ஸ்.
அட்டாச்மெண்ட்டு.
ஆமா.
ஆ
ஸோ இது வந்து உங்களுக்கு மெட்டல்.
மெட்டல். ஓகே.
ஸோ இதுல வந்து நீங்க கூலிங் கிளாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர்.
ஸோ இப்போ மெட்டல்ல பாத்தீங்கன்னா இத்தனை மாடல்ஸ் இருக்கு. இது எல்லா மாடல்லையும் ஒரு ஒரு ஷேப் இருக்குது.
ம்
ஸோ இது ஏவியேட்டரு, இது கேட் ஐ, உங்களுக்கு இது டபுள் பார், இதுவும் டபுள் பார் தான், இதுவும் டபுள் பார் தான்.
ஓகே ஓகே.
ஆனா இதுல ஷேப் வேரி ஆகும்.
ஷேப் வேரி ஆகுது.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஷேப்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. ம்
ஸோ அதே மாதிரி ஃபைபர்லயும் நம்ம கிட்ட இருக்கு.
ஃபைபர்.
ஆமா, இது வந்து ஃபைபர்ல ஃபைபர்லயும் அதே மாதிரி கிளிப்பான்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ ஹை பவர் இருக்கு அப்படின்ற போது நம்ம சன்கிளாஸ் போட ஆசை இருக்கும்.
ம் கிளிப் ஆன். கண்டிப்பாக
ஸோ இப்போ சன்கிளாஸ் வந்து ஹை பவர்ல பண்ணும்போது ரொம்ப காஸ்ட் ஹெவியா வரும். இப்போ போலரைஸ்லாம் நம்ம சன்கிளாஸ் பண்ணோம்னா காஸ்ட் வந்து ஃபோர் தௌசண்ட்க்கு மேல இருக்கும் கிளாஸோட காஸ்டே.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இதுல உங்களுக்கு போலரைஸ்டும் வந்துடும்.
ம் ம் போலரைஸ்டு. ஓகே. ம்
ஸோ கிளாஸஸ் வந்து இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
எந்த பவரா இருந்தாலும் நாங்க பண்ணி கொடுப்போம். உங்க பவர் அதிகமா இருக்கு இதுல பண்ண முடியாது அப்படின்னு இல்லை.
ஓகே.
எந்த பவர் இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ்ல எந்த ஃப்ரேம் எடுத்தீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
ம் ஓகே.
ப்ரொக்ரெசிவ் இருந்தாலும் சரி, சிங்கிள் விஷன் ஹை பவர் இருந்தாலும் சரி.
ம் ஓகே.
ஏன்னா ஹை பவர் இருக்கிறவங்களுக்கு ஆசை இருக்கும் நம்ம போடணும், லென்ஸ் வந்து தின்னா போடணும்.
ம்
தின் பண்ற லென்சஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
ஓ இருக்கு. ஓகே.
ஆமா
மேடம், இப்போ வந்து நீங்கள் போலரைஸ்டு அப்படின்னு சொன்னீங்கல்ல மேடம், அந்த போலரைஸ்டு லென்ஸ்னா என்ன மேடம்?
ஆமா. போலரைஸ்ட் அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு, ஸோ இப்போ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா போலரைஸ்ல பார்க்கும்போது
ஓகே. ம் ஓகே. ஆ எஸ் மேடம், அங்கே ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி அது கிளியர் விஷனாக இருக்குது.
கிளியர் விஷன். இப்போ என்னன்னா இப்போ நம்ம ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேல நம்ம டிரைவ் பண்றோம்னா ஆப்போசிட் ரிஃப்ளெக்ட் வரும்.
ஓகே. ஆமாம், கண்டிப்பாக
ஸோ அது வந்து போலரைஸ் லென்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த ரிஃப்ளெக்ட் அந்த கிளாரை வந்து பிளாக் பண்ணும்.
பிளாக் பண்ணும். ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டெயின் இருக்காது, கிளியரா இருக்கும். ஏன்னா நம்ம என்ன கிளாஸ் நீங்க போட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
டிரைவ் பண்றவங்களுக்கு அது தெரியும்.
ம்
ஏன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் மேல ஒரு ஒன் ஓ கிளாக் அப்படின்னா நமக்கு ஆப்போசிட் வெயில் வரும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும், டிரைவ் பண்ண முடியாது.
கண்டிப்பாக இருக்கும் டிஸ்டர்பன்ஸ். ஆமாம் ஆமாம்.
ஸோ போலரைஸ் கிளாஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது கிளாரிட்டியா இருக்கும் உங்களுக்கு.
Okay okay.
அதுதான் போலரைஸோட இது.
Polarised. Okay.
Plus அது இல்லாம இதுல த்ரீ டி கூட வரும். இப்ப நம்ம த்ரீ டி மூவி பாக்குறோம் அப்படின்னா த்ரீ டி கிளாஸ் அவங்க கொடுப்பாங்க.
Three D. ம் ஆமாம், கொடுப்பாங்க.
ஸோ நம்ம அதை போட்டு பார்க்கும்போது நம்ம கண்ணாடிக்கு மேல நம்ம போட்டாதான் வியூ தெரியும்.
ஆமாம், தெரியும்.
ஸோ அது கஷ்டமா இருக்கும்.
ஆமாம். ஆ
நீங்க இந்த மாதிரி ஃப்ரேம் எடுத்துக்கிட்டீங்கன்னா
ஓகே.
Okay,
இதுல உங்களுக்கு த்ரீ டி லென்ஸும் வரும்.
three D lens. Okay
So உங்க பவரோட நீங்க இதை போட்டு நீங்க பார்க்கலாம். ஸோ நீங்க மொபைல்ல த்ரீ டி மூவி பாக்குறீங்கனாலும் இது யூஸ் ஆகும், தியேட்டர் போனாலும் யூஸ் ஆகும், கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு.
okay okay யூஸ் ஆகும். ஓகே ஓகே. ஸோ இதுலேயே அந்த நைட் விஷன் அதுவும் இருக்கும்.
ஆமா, நைட் டிரைவிங்கும் இருக்கு. ஸோ இதுல நைட் விஷனும் இருக்கு.
ஓகே. ம்
இதுல நம்ம blue block lens with night vision நீங்க ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நைட் டிரைவ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
டிரைவிங் பர்பஸ்க்கு நல்லா இருக்கும். இந்த attachment frames, clip on frames எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிரைவிங் பர்பஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே,
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும்.
thousand.
ஆமா.
Okay
so இப்போ வந்து இந்த சேனல் நீங்க பாத்துட்டு வரீங்க அப்படின்னு எங்களுக்கு காட்டும் போது எக்ஸ்ட்ரா வந்து ஒன் பிப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
okay, one fifty discount, ஃப்ளாட்டாக டிஸ்கவுண்ட்.
ஆமா, பிளாட்டா டிஸ்கவுண்ட். நீங்க அட்டாச்மெண்ட் ஃப்ரேம் எடுக்கும் போது ஒன் பிப்டி ருபீஸ் பிளாட்டா டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். நீங்க வந்து இந்த சேனல் பார்த்து நீங்க ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்ட பிறகு நீங்க வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ க்ரீன் ஆப்டிகல்ஸில் பார்த்தீங்கன்னா நான் மெயினாக வந்த காரணம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணி லென்ஸ், ஏன்னா எனக்கு வந்து பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து பவர் கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இங்கே வந்து நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்கறதுனால இங்கே வந்து ஃப்ரேம் செலக்ட் பண்ணலாம், லென்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயினாக இங்கே வந்தேன். அப்படியே நம்ம என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், அட்டாச்மெண்ட் ஃப்ரேமு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் எல்லாமே நம்மளுக்கு அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துட்றாங்க. இது மெயினாக என்ன பர்பஸ் அப்படின்னா டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஏன்னா நைட் டிரைவ்ல நான் பண்ணும்போது பர்சனலாக எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். எதிரில் வர வெஹிக்கல் பார்த்தீங்கன்னா ஐ பீம் லைட் வந்து யூஸ் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால வந்து இந்த ஃப்ரேம் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஐ செக்கப்பும் இருக்கு. ஸோ உள்ளே போயிட்டு அப்படியே ஐ செக்கப் பண்ணிட்டு ஃபைனலாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க.
இந்த லைன் வரைக்கும் தெரியுது உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் லைன் செகண்ட் லைன் வரைக்கும் தெரியுது.
இப்போ
ஆ இப்போ கிளியராக தெரியுது. Seven eight four two eight three last வரைக்கும் தெரியுது.
லாஸ்ட் லைன் சொல்லுங்க, கிளியரா இருக்கா?
Three five seven four two. ஆ கிளியராக இருக்குது.
இது நல்லா இருக்கா இல்ல இது நல்லா இருக்கா?
முன்னாடி போட்டது தான் நல்லா இருக்கு. ஆ இது கிளியராக இருக்கு.
இல்ல இதை ஆட் பண்ணா நல்லா இருக்கா?
இல்லை ஆட் பண்ணலன்னா கூட நல்லா தான் இருக்கு. இதுதான் கிளியராக இருக்கு.
நான் கிளியரா இருக்கேன்.
ஓகே,
இதுல
இப்போ தெரியல.
இதுல எந்த லைன் வரைக்கும் கிளியரா இருக்கு?
இது ஃபர்ஸ்ட் த்ரீ லைன்ஸ் கிளியராக இருக்கு.
இப்போ
ஆ இப்போ okay. Last line three five seven four two.
கிளியரா இருக்கா?
ஆ கிளியராக இருக்கு.
இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா?
முன்னாடி போட்டது தான் நல்லா இருக்கு.
இதுவா இல்ல இதை ஆட் பண்ணா நல்லா இருக்கா?
ஆ three five seven four two. இல்லை, முன்னாடி இருக்கிறது தான் நல்லா இருக்கு. ஆ இதான் நல்லா இருக்கு. ம் கிளியராக இருக்கு மேடம்.
கிளியரா இருக்கா? ஸ்ட்ரெயினா டபுள்டா அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லையா?
அந்த மாதிரி கரெக்டாக இருக்கு.
இந்த லைன் படிக்க முடியுது இல்லையா?
ஆ எஸ்.
ஆல்ரெடி கிளாஸஸ் யூஸ் பண்றீங்களா?
எஸ் மேடம், யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ரொம்ப நாள் ஆகுது, ஒன் இயர் ஆகுது அது.
அப்படியா?
ஆமாம், செக் பண்ண
பவர் ரொம்ப இருக்கு. எப்படி கிளாஸ் போடாம இருந்தீங்களா? யூஸ் பண்ணி தான் இருக்கீங்க.
அதான் டிரைவ் பண்ண போது தெரியல மேடம், ஞாபகம் இல்லை, அப்படி எப்பயோ பண்ணது மேடம்.
என்ன பவர் இருந்தது ஆல்ரெடி?
அது
இல்ல, அதிகமா இருக்கு உங்களுக்கு ரைட்ல.
அதிகமாக இருக்கா?
ஆமா.
யூசேஜ் கம்மி தான் மேடம். நான் ஏதாவது டிரைவிங் பண்ண போது, ஏதாவது ரீடிங் பண்ண போது, டிவி பார்க்க போது, அதுக்கு மட்டும் தான் கிளாஸ் யூஸ் பண்ணுவேன்.
ஓ Okay.
Otherwise Muralikrishna madam.
name?
செக்கப்பும் பண்ணிட்டாங்க, ஐ செக்கப்பு. ஸோ கொஞ்சம் பவர் அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஃப்ரேம் ஆல்ரெடி சொன்னது தான், நான் இந்த ஃப்ரேம் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுக்கு ஃப்ரேம் வித் லென்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு அந்த அவுட்புட்டும் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ ஃப்ரேம் லென்சஸ் எப்படி ரெடி ஆகுதுன்னு கூட நம்ம பாத்துடலாம்.
அதுவும் பார்த்துடலாமா மேடம்?
ஆமா, பாத்துடலாம்.
ஓகே.
இப்போ மேலதான் நம்ம ரெடி பண்றோம்.
ஸோ இதுதான் என்னோட இது. ஸோ மேடம் சூப்பராக இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே போயிட்டு அப்படியே லென்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க அதுவும் நம்ம பார்த்துடலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. சர்வீஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதுவும் எப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
வந்து நம்ம டெமோ வந்து இதுல வந்து ஷேப் எடுத்துருவோம்.
ஓகே.
ஷேப் எடுத்தா அதுல ஷேப் வந்துடும். ஸோ ரைட்டா லெஃப்டா டெமோ அப்படின்னு கேட்கும்.
ஆ
ஸோ அது ஷேப் வந்துடும்.
ஓகே. ம்
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டூ இருக்கு, இதுல ஒன் இருக்கு.
ஓகே.
ஸோ இது பவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் லென்ஸ் வந்து செக் பண்ணிட்டு லென்சோமீட்டர்ல பவர் கன்ஃபார்ம் பண்ணிப்போம்.
ம் ம்
ஸோ உங்களது ரைட் வந்து மைனஸ் டூ.
ஓகே. ம்
ஸோ அது பவர் செக் பண்ணிட்டு ஸோ இப்போ ஷேப் இதுல வந்துடுச்சு.
ஓகே. ம்
ஸோ இந்த ஷேப் வந்து இதுல வந்துடும்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்காக.
ஆமா.
ம்
ஸோ இப்போ இது ரைட் ஷேப் வந்துடுச்சு.
ஓகே.
ஸோ இதுல வந்து லென்ஸ் வந்து ஃபிட் ஆயிடும்.
ஓகே.
ஸோ ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தான், மேனுவல் எதுவுமே கிடையாது.
ம்
ஸோ இதுல இப்போ நம்ம லென்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா
மைனஸ் பத்து.
ஸோ இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து லென்ஸ் கட்டிங் ஆயிடும்.
ஓ, என்ன ஷேப்ல கொடுக்குறோமோ அந்த ஷேப்ல கரெக்டாக நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துரும்.
ஆமா ஆமா எக்ஸாக்டா கட் ஆகி வந்துடும், அது ஃபிட் ஆயிடும். ஸோ இப்போ அது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும்.
Okay okay.
So இது நாங்க கிளாஸஸ் ரெடி பண்றதுக்கு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். பட் நாங்க வந்து ஆல்ரெடி ஆர்டர் இருக்கும்.
ம்
ஸோ மற்ற ஆர்டர்ஸும் இருக்கும். அதனால நாங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நாங்க டைம் சொல்றது.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்குள்ளேயே நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ஸோ அதே மாதிரி லெஃப்ட் ஐ வந்து மைனஸ் ஒன் இருக்கு.
ம்
ஸோ அதே minus one.
Okay.
So lens எல்லாமே செக் பண்ணிட்டு, குவாலிட்டி செக் பண்ணிட்டு, பவர் எக்ஸாக்டா இருக்கா செக் பண்ணிட்டு தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
ம் ஓகே.
ஸோ அதுல உங்களுக்கு அந்த இதுவும் இருக்காது.
ம் ஸோ இது முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிடுச்சு.
ஓகே, சொன்ன மாதிரியே ஒன் டு டூ மினிட்ஸ் தான் மேக்ஸிமம்.
ஆமா, ஸோ இப்போ இது வந்து பாலிஷ் பண்ணிட்டு ஃபிட் பண்ணிடுவாங்க.
ஓகே. ம் ஓ, பாலிஷ் பண்ணிட்டு அப்படியே ஃபிட்டிங். சூப்பர்.
ஸோ இப்போ நார்மல் லென்ஸ்க்கும் ப்ளூ பிளாக் லென்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நம்ம பார்த்துடலாம்.
ஓகே
ஸோ நார்மல் லென்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் வந்து உள்ள இருக்கும். ஸோ இது கிளாஸுக்குள்ள வந்து உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ட் தெரியுதா லைட்டு?
ஓகே ஆ ஓகே. ஆமாம், தெரியுது. ஆமாம்.
ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ரிஃப்ளெக்ட் வராது.
ஓ, சுத்தமாக இல்லை.
ஸோ ஃபுல்லாவே பிளாக் ஆயிடும். தெரியுதா?
Okay okay okay
கீழே சுத்தமா வராது. இதுதான் ப்ளூ பிளாக் லென்ஸ். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா, இப்போ மொபைல் சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து வர ப்ளூ ரேஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் பண்ணி கொடுத்துடும்.
okay okay
so I strain ஆகாம இருக்கும். ஸோ அதுக்கு தான் ப்ளூ ப்ளூ பிளாக் லென்சஸ் வந்து ரெஃபர் பண்றாங்க.
ஓகே
ஸோ ஐ ட்ரைனஸ் ஆகாம இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணும்போது ஐ ட்ரை ஆகும் இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அது வந்து ஆகாம இருக்கிறதுக்கு தான் இது. கலர் கான்டாக்ட் லென்சஸும் இருக்கு.
ஓகே.
ஸோ கலர் கான்டாக்ட் லென்ஸ்னு ஆஃபர் இருக்கு சொன்னேன் இல்லையா?
ஆமாம் மேடம்.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
Six colours. Okay. ஆ
so இந்த சிக்ஸ் கலர்ஸ் ஒரு பாக்ஸ்ல வந்துடும். இது பாக்ஸோட ப்ரைஸிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு nine ninety M R P, four fifty வரும் நம்ம காஸ்டிங் இது ஆஃபர்ல.
ஓகே. Nine ninety. ஆ ஓ, பாதிக்கு பாதி.
ஆமா.
ம் ம் ஓகே.
ஸோ சிங்கிள் பேர் எடுக்கிறீங்கன்னா சிங்கிள் பேரும் கொடுக்குறோம். அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
Hundred rupees. Okay.
ஆமா, அதே மாதிரி பவர் லென்சஸும் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு.
ம்
உடனே வந்தா அதுவும் எல்லா பவரும் உடனே கொடுத்துடலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பாஷன் லாம்ப் இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி லென்சஸும் அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே.
ஸோ இதுவும் வந்து எல்லா பவருமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ம் இமிடியேட்டாக கொடுத்துடலாம்.
இமீடியட்டா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் பவரும். ஆமா.
ஓகே.
ஸோ டாரிக் லென்ஸ் அந்த மாதிரினா டாரிக் லென்ஸும் ஸ்டாக் இருக்கு.
ம்
ஸோ மேக்ஸிமம் வந்து ஹை ஆக்சஸ் வேரியன்ட் இருந்ததுன்னா டைம் ஆகும். மற்றபடி வந்து அதுவும் இமீடியட்டா டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே. ஷாப்போட டைமிங்ஸ் என்ன மேடம் இருக்கும்?
ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா ten thirty to nine Monday to Saturday.
ம்
Sunday வந்து ten thirty to seven.
Seven. Okay okay.
சண்டேஸும் availability இருக்கு ஷாப்பு.
ஸோ இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் மேடம் காண்டாக்ட் பண்ணலாம்?
நீங்க எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் கால் வந்து எப்பவுமே பிஸியா இருந்தாலும் நான் பிக் பண்ணுவேன். சப்போஸ் கால் பிக் பண்ணலனாலும் ரீகால் பண்ணுவேன். எனக்கு வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நிறைய டெக்ஸ்ட் மெசேஜஸ் வருது.
ஓகே.
டுவெல் ஓ கிளாக்கு மேலே ஆனாலும் வந்து மெசேஜஸ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிட்டு தான் வந்து தூங்குவோம்.
ஓகே,
ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரிப்ளை இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க.
கண்டிப்பா
One or two days delay ஆச்சுனாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம்.
sure madam. Okay madam, thank you.
ம்.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரேம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, கிளியராக தெரியுது. செம்ம ஒர்க்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் தான் உங்களுக்கு அந்த லென்ஸ் வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு ஃப்ரேம்ல மாட்டி கொடுத்துட்றாங்க. பட் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொல்றாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் ஆர்டர்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே இது ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இங்க வந்து ஐ செக்அப் இருக்கு. ஸோ ஃப்ரீயாவே அது பண்ணி கொடுக்குறாங்க. செக்அப் பண்ணிட்டு நம்ம பவர் என்ன எல்லாமே செக் பண்ணிட்டு வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நம்மளுக்கு இந்த ஃப்ரேம் வித் லென்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட காஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப கம்மி தான். நான் செலக்ட் பண்ண ஃப்ரேம் பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் ஃப்ரேமு. இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. எதுக்குன்னா நைட் டிரைவ்ல எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்யூஸா இருக்கு. அதனால தான் இந்த ஃப்ரேம் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நார்மலா இந்த அட்டாச்மெண்ட் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஏதோ சொன்னாங்க. அதுல நம்ம சேனலுக்காக பிளாட்டாவே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இங்க வந்து நீங்க அட்டாச்மெண்ட் ஃப்ரேம்ஸ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை நீங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணீங்கன்னா பிளாட்டா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம பிராண்டட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லென்ஸ் ஃப்ரேம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுலயும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பிராண்டட் ஃப்ரேம் வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அதோட எம்ஆர்பி என்ன இருக்கோ அதே மதிப்புள்ள எம்ஆர்பியில பிராண்டட் லென்ஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் Flexible Frames வந்து நீங்க பாத்திருப்பீங்க, ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்காத பிரைஸ். அது வந்து நீங்க ஃப்ரேமா வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம், ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கு நிறைய ஃப்ரேம்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப் மூலமா கான்டாக்ட் பண்ணி உங்களோட பவர் அதெல்லாம் கரெக்டா சொன்னீங்கன்னா அந்த லென்ஸ் ஃப்ரேம் எல்லாம் ரெடி பண்ணி உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா Green opticals வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. உங்களுக்கு best offer, best quality, best service வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து Green ஆப்டிகல்ஸ்ல இருந்து நம்மளுக்கு கஸ்டமர் சைட்ல இருந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இன்னும் பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து Green opticals வந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.